அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு, அவசர பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த விசேஷம் பொருந்திய ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். நாளை நாள் அப்படி என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, நாளை ஜூலை மாதம் பதினேழாம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமைங்கிறது குபேர பகவான் வழிபாட்டிற்கும் குரு பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக ஆடி மாதத்தின் முதல் தேதியானது நாளைக்கு நமக்கு பிறக்குதுங்க. ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் முதல் தேதியாகட்டும் ஆங்கில மாதத்தின் முதல் தேதியாகட்டும் அது ரொம்ப விசேஷம் பொருந்தியது தான். அந்த நாளில் நம்ம சில நல்ல விஷயங்கள் செய்யும் போது அது அந்த மாதம் முழுக்க வந்து தொடரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இருந்தாலும் இந்த ஆடி ஒன்று அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலானது, ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா தமிழ் மாதங்கள்லேயே சித்திரை ஒன்று, ஆடி ஒன்று, தை ஒன்று இதெல்லாம் தான் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து சிறப்பு வாய்ந்த நாட்களாக சொல்லுவாங்க. மேலும் இந்த ஆடி ஒன்று பணவரவை அதிகப்படுத்தி தரக்கூடிய வியாழக்கிழமை நாளில் வந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் நாளைய நாளினுடைய ஆங்கில தேதி பார்த்திங்கன்னா பதினேழு. இதனுடைய கூட்டுத்தொகை நமக்கு எட்டுன்னு கிடைக்கும். எட்டுங்கிறது அபரிமிதமான செல்வ வளத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய நம்பர். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு அவசர பண தேவைக்கு உதவக்கூடிய எயிட் நைன் செவன் அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கையும் வந்து அமைஞ்சிருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆங்கில தேதி என்னுடைய கூட்டுத்தொகை பதினேழுங்கும் போது ஒன் ப்ளஸ் செவன் எயிட்டுன்னு வந்து கிடச்சிரும். அடுத்தது ஒன்பது அப்படிங்கிற நம்பர் இந்த வருஷமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம், இதனுடைய கூட்டுத்தொகையில் நமக்கு கிடச்சிரும். அடுத்தது ஏழுங்கிறது இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது ஏழாவது மாதம் இங்கே நமக்கு வந்துடும். இந்த சக்தி வாய்ந்த நாளில் ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் நிலைவாசலில் செய்ய வேண்டிய விஷயங்கள் குறித்து தனி ஒரு பதிவு வந்து கொடுத்துருக்குறேங்க. ஏ டு செட் தெளிவான விளக்கத்தோட எல்லாமே வந்து ஒரே பதிவிலேயே இருக்கும். அதை நீங்கள் பார்த்து அவசியம் வந்து செய்யுங்க. பதினாறு செல்வங்களும் வீடு தேடி வருங்க. நல்ல ஒரு பணவரவு தாண்டவம் ஆடும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த பதிவு எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாளில் நீங்கள் வாங்க வேண்டிய முக்கியமான பொருட்கள் குறித்து தான். எப்போதுமே தமிழ் மாதத்தின் முதல் தேதிங்கும் போதும் ஆங்கில மாதத்தின் முதல் தேதிங்கும் போதும் நாம் வந்து கல்லுப்பு, அரிசி, துவரம்பருப்பு, வெல்லம், மஞ்சள் தூள் இதெல்லாம் வந்து வாங்கிறது வழக்கம். அது வந்து நீங்கள் எப்பவும் போல் உங்கள் குடும்ப வழக்கப்படி வந்துட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. இப்போ நான் சொல்ல போகிறது பார்த்தீங்கன்னா முக்கியமான பொருட்கள். அதில் ஏதாவது ஒன்று வாங்கினீங்கனாலும் சரி, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இனி எப்போதுமே பண கஷ்டம் அப்படிங்கிறது ஒன்று வரவே வராது. சரி, நீங்கள் வாங்க வேண்டிய அந்த முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய். இந்த ஜாதிக்காய் அப்படிங்கிறது குபேரருக்கு உரிய ஒரு பொருளாக பார்க்கப்படுதுங்க. மேலும் இதை நம்ம வாங்கி வீட்டில் வைப்பதன் மூலமாகவும் கல்லாப்பெட்டி அல்லது பீரோவில் வைப்பதன் மூலமாகவும் நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னே வந்து சொல்லுவாங்க. கரெக்டாக இந்த ஆடி முதல் நாள் இந்த வியாழக்கிழமையே வர்றது இன்னும் விசேஷம். அதனால் வீட்டுக்கு பக்கத்தில் நாட்டு மருந்து கடைகள் இருந்தது அப்படிங்கும்போது நீங்கள் அங்கே போயிட்டு நாளை இரவுக்குள்ளே எப்போ நீங்கள் வாங்க முடிஞ்சாலும் சரி மூணுங்கிற எண்ணிக்கையில் வந்துட்டு ஜாதிக்காய் வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வச்சுட்டு அதன் பிறகு நீங்கள் அதை எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுருங்க. அடுத்து நம்ம வாங்க வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய். இந்த நெல்லிக்காய் அப்படிங்கிறதும் குபேரருக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான ஒரு பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. மேலும் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வந்து உங்களுக்கு எளிதாகவே வந்து கிடைக்கும். ஜாதிக்காய் கிடைக்காதவங்க கூட நெல்லிக்காய் வாங்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் இல்லையா? அதுக்காக தான் இதை வந்துட்டு சொல்கிறேன். அதனால் அந்த பெரிய நெல்லின்னு சொல்லுவாங்க இல்லையா, மலை நெல்லிக்காய், அதை வந்துட்டு ஒரு மூணுங்கிற எண்ணிக்கையில் நீங்கள் வாங்கிக்கிறது சிறப்பு. அடுத்து நம்ம வாங்க வேண்டிய முக்கியமான பொருள் இது வந்து குரு பகவானுக்குரிய வியாழக்கிழமை நாளாக இருக்கிறதுனால நீங்கள் மஞ்சள் தூளும் வந்து வாங்குங்க, வேண்டான்னு சொல்ல. இருந்தாலும் மஞ்சள் கிழங்கா நம்ம வாங்கி வைக்கிறது இன்னும் சிறப்பு. ஏதாவது ஒரு ரெண்டு மூணு கிழங்கு உங்களுக்கு வாங்குவதற்கு கொடுத்தாங்க அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி கூட வந்து வாங்கிக்கலாம். விரலி மஞ்சளும் வாங்கலாம், குண்டு மஞ்சளும் வாங்கலாம், எது வேண்டுமானாலும் வாங்கலாம், அது உங்களுடைய விருப்பம். அடுத்து நம்ம வாங்க வேண்டிய முக்கியமான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது கண்ணாடி. இந்த ஆடி ஒன்று அன்னைக்கு நம்ம கண்ணாடி புதுசாக வாங்கி பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்கிறது சிறப்பான பலனை கொடுக்கும். நிறைய பேர் வீட்டில் வந்து பூஜை அறையில் கண்ணாடி வந்து வச்சுருப்பீங்க. அந்த கண்ணாடி ரொம்ப பழசாயிடுச்சு, பாதரசம்லாம் போயிடுச்சு அப்படிங்கும்போது நாளைய நாளில் நீங்கள் புதுசாக கண்ணாடி வாங்கிட்டு பழசை வந்து ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு ஏதுவானதாக இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். நீங்கள் ரொம்ப பெருசாக கூட வாங்க வேண்டாங்க, ஒரு உள்ளங்கை அளவுக்கெல்லாம் இருக்கும் பாருங்கள், அதில் வெறும் பத்து ரூபாய்க்கே வந்து கிடைக்கும். அதனால் அந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சைஸில் கண்ணாடி வந்துட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம வாங்க வேண்டிய முக்கியமான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது ஊறுகாய். இந்த ஊறுகாய் அப்படிங்கிறது குபேரருக்கு ரொம்ப ரொம்ப பிரியம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் ஊறுகாய் சாப்பிடும் பழக்கம் இல்லைன்னா கூட வாங்கிட்டு வந்து வைக்கிறதே வந்து சிறப்பு. அதனால் உங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ, பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படிங்கும்போது நெல்லிக்காய் ஊறுகாய் அல்லது மாங்காய் ஊறுகாய் இதில் ஏதாவது ஒன்று சாப்பிட்ற மாதிரி இருந்திங்கன்னா பாட்டிலில் நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இல்லைங்க எங்களுக்கு ஊறுகாய் சாப்பிடலாம் பிடிக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க பத்து ரூபாய் பாக்கெட் விற்பாங்க பாருங்கள், அது மாதிரியாவது நீங்கள் ஏதாவது ஒன்று நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம வாங்க வேண்டிய பொருள் அப்படின்னு பார்க்கும்போது சின்னதாக ஒரு மண் சொப்பு வந்து வாங்குறது நல்லது. சின்னதாக ஒரு பத்து ரூபாய்க்கு இந்த பானையெல்லாம் வந்து கொடுப்பாங்க. ஆக்சுவலாக பத்து ரூபாயான்னு தெரில, ஒரு இருபது ரூபான்னு கணக்கு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி வந்துட்டு ஒரு பானை வந்து சின்னதாக வாங்கிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இந்த பானையை வந்துட்டு நீங்கள் சுத்தம் பண்ணிவிட்டு இந்த ஆடி மாதம் முழுக்க அந்த புது பானையில் நீங்கள் பூஜை அறையில் தீர்த்தம் பிடிச்சி, அதாவது சுத்தமான தண்ணீர் பிடிச்சி வச்சு வழிபாடு செய்கிறது இன்னும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். இப்போ நான் சொன்னதில் நிறைய பேர்த்துக்கு வந்து சில பொருட்கள் வந்து கிடைக்கும், சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா கிடைக்காது. ஏன்னா நீங்கள் இருக்கிற இடம் வந்து அந்த மாதிரி வந்து இருக்கும். இப்போ நான் என்னென்ன சொன்னேன்னு ஒரு முறை ஞாபகப்படுத்திடுறேன். அதன் பிறகு உங்களுக்கு வந்து அதில் எது கிடைக்குமோ அதை மட்டும் நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னாவே போதும், சரிங்களா? என்னென்னா முதல்ல வந்துட்டு ஜாதிக்காய் அது மூணுங்கிற எண்ணிக்கையில் வாங்கணும், அல்லது நெல்லிக்காய் வந்து மூணுங்கிற எண்ணிக்கையில் வந்து வாங்கிக்கோங்க.
அடுத்தது மஞ்சள் வந்து கிழங்கு மஞ்சளாக வாங்கிறது சிறப்பு. அதாவது விரலி மஞ்சளோ அல்லது வந்து குண்டு மஞ்சளோ வாங்குங்க. பவுடராக வாங்குற மாதிரி இருந்ததுன்னா இந்த நல்ல நாளில் நீங்கள் கஸ்தூரி மஞ்சள் வந்து வாங்கி வைங்க. நம்மளுடைய சேனலில் நான் ரெகுலராக கஸ்தூரி மஞ்சள் பரிகாரம் வந்து சொல்லிகிட்டு இருப்பேன். அப்போ எல்லாம் கமெண்ட்டில் வந்து எங்ககிட்ட கஸ்தூரி மஞ்சள் இல்லை இல்லைன்னு வந்துட்டு சொல்லுவீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கஸ்தூரி மஞ்சள் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. சரி, அடுத்து நம்ம வாங்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணாடி சின்ன சைஸில் வந்து வாங்கிக்கணும். அடுத்ததாக நம்ம வாங்க வேண்டியது ஊறுகாய். ஊறுகாய் வந்து நெல்லிக்காய் ஊறுகாயும் வாங்கலாம், மாங்காய் ஊறுகாயும் வந்துட்டு வாங்கிக்கலாம். அது பேக்கெட்டோ இல்லை பாட்டிலோ உங்களுடைய விருப்பப்படி வந்துட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம வாங்க வேண்டியது சின்னதாக ஒரு மண் சொப்பு. துளி அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா போதும். ஒரு அரை டம்ளர் தண்ணீர் பிடிக்கிற அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா கூட போதும். அதை வந்துட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. இப்போ இத்தனையிலையும் எது வசதிப்படுதோ அதெல்லாமே நீங்கள் வாங்குங்க. இல்லைன்னா ஏதாவது ஒன்றாவது ஒரு பத்து ரூபா கொடுத்து நீங்கள் வாங்கிட்டு வந்து வைங்க. ஒரு சில வீடுகளில் நம்ம வாங்கி வைக்கக்கூடிய அந்த பொருட்கள்னால கூட திடீர் ராஜயோகம்லாம் வந்து ஏற்படும். அந்த பொருள் பார்த்திங்கன்னா சாதாரணமாக தான் இருக்கும். ஆனால் அது நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய அந்த நாள் பார்த்திங்கன்னா சிறப்பாக இருக்குது அப்படிங்கும்போது அதனால் நமக்கு யோகமும் வந்து கிடைக்கும். சார், நம்ம ஒரு சில பொருட்கள் வாங்கிட்டு வந்து வைப்பதன் மூலமாகவும் நம்மளுடைய வாழ்க்கை முறை வந்து மாறுங்க. நல்ல ஒரு அதிர்ஷ்டம் வந்து பெருகும். இப்போ நான் சொன்னதில் ஏதாவது ஒன்றையாவது நீங்கள் பண்ணி பாருங்கள். அதன் மூலமாக நடக்கிற அதிசயத்தை பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.